அண்ணா 10 ரூபா காசு கொடுண்ணே.
எதுக்கு 10 ரூபா?
பசி இருக்குதுண்ணா, சாப்பிட்ணே.
சாப்பாடு வேணா வாங்கி தரேன், சாப்பிடு.
இல்லை இல்லைண்ணா, 10 ரூபா காசு வட்டி கொடுண்ணா
காசுலாம் தர முடியாது.
ஏய் இங்க பாருடா, அவர் தான் சாப்பாடு வாங்கி தரேன்னாருல்ல, அப்புறம் காசு காசுன்னு கேட்டுங்கிறா.
போதும்.
காலைல காசுலாம் கிடையாது, கிளம்புடா.
அண்ணா 10 ரூபா காசு கொடுண்ணே.
ஏன்பா காலையில வந்து போப்பா போப்பா, ஏதாவது போண்டா ஏதாவது சாப்பிட்றியா?
காசு 10 ரூபா போண்டா வேணாம், காசு கொடுண்ணா 10 ரூபா.
இல்லை இல்லை இல்லை, தரமாட்டேன், போ, நீ போ, காசு இல்லை, போ போப்பா போ.
சரவணா, நம்ம ராஜ் மாரி இல்ல?
ஏய் ஆமா, ஏய் இவனடா எப்படி மாட்டான்?
ஏய்
உங்க கூட கொண்டா எப்ப நல்லா இருப்பான்?
ஐயா நாங்க என்ன பண்ணோம்?
6 மாசத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா?
6 மாசத்துக்கு முன்னாடியா? ஏய் அவன் ராஜு தானே?
ஆமா, ஏன் உட்காந்துறான்?
தெரியலையா, வா இருங்க. என்ன இங்க வந்து உட்காந்துக்கிறான்? ஏய் ராஜா, ஏய்
அண்ணா
என்ன இங்க உட்காந்துக்கிறா?
வீட்டுல பிரச்சனை, ஒரே சண்டைண்ணா, மனசே சரியில்லைண்ணா.
ஆ என்னங்க மனசு சரியில்லையா? சரி நீ வா போலாம் வா.
எங்கண்ணா?
வானா வாயா.
சரவணா, நம்மளுக்கே பார்த்து அவனை கூப்பிடுற.
ஏய் நீ வேறடா, அவனுக்கு குடிச்சு பழக்கம் இல்ல, அவன் குடிக்க மாட்டான், நீ வா.
ஓ அப்படியா? அப்படின்னா பரவாயில்ல.
ஆமா வாடா. ஏய் உட்காருங்க.
ஆனா
ஏய் அவனை உட்கார வைப்பா, நீ உட்காருப்பா, நீ உட்காருங்க.
சரிப்பா, அங்க போலீஸ் நினைக்கிறாங்க.
ஏய் நான் பாத்துறேன்பா, உட்காரு.
3 பேரை போனா பிடிப்பாங்கப்பா.
3 பேரா போனா. ஆமா. ஏய் ஒரு ஐடியா, உங்க கையில அவரா?
ம், கையிலையா?
ஏய் கையில அவருப்பா சொல்றேன்,
இது ஏன் கையில எது சொல்றான்?
அவரு சொல்றேன். ஆ அவன் தலை மேல போத்து.
ம்
ஆ அவனுக்கு ஜுரம், உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், போலாமா?
ம் ம் ஆ, இந்த பக்கம் எங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது?
ஏய் வாய மூடி வாடா. ஏய் இறங்கு.
ஓ, இதான் ஆஸ்பத்திரியா?
ஏய் வா, ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பாரு இவரு. வா.
ஏய், இந்த சரக்கு வாங்கினோட ரொம்ப நேரம் உங்களுக்கு.
ஏய் அட வர வேலை லேட் ஆகி போச்சுடா.
இது யார் அவன் போர்வை போத்திட்டு வரீங்க?
ஒன்றும் இல்லை, 3 பேரும் வந்தால் போலீஸ் பிடிக்குன்னு சொன்னாங்க, அதனால காயில மாதிரி இட்டுன்னு வந்துட்டான் ஆளை.
ஏன் சரக்கு கம்மியாகுது, இதுல வேற ஒரு ஆளை வேற ஏத்துன்னு வரீங்க?
ஏய் அவன் குடிக்க மாட்டான்டா, அவன் குடி பழக்கம் இல்லை.
அப்படியா?
ஆ சரி சாப்பிடலாம் வா.
சரி சரி, வா வா
ஏய் இல்லை ரோவன் சார்.
சாப்பிட்றேன்.
நான் குடிக்க மாட்டேண்ணா, எனக்கு குடி பழக்கம் இல்லைண்ணா, நான் குடிக்க மாட்டேண்ணா.
ஏய் ரோவன்ற அண்ணன் சொன்னா நீ கேட்கணும்.
ஐய்,
கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா,
திட்டுவாங்கண்ணா.
சர்பத்து மாதிரி தாண்டா இருக்கும், சாப்பிட்றா.
ஆ சாப்பிடு, யாரும் பார்க்கல, நாம தான்.
கொஞ்சோண்டு. ஆமா, அருமையா இருக்கும்.
குடி குடி சாப்பிடு. ம் ஏய்
டேய், அவனுக்கு குடிப்பழக்கம் இல்லை, குடிக்க பிடிக்கலன்னு சொல்றான்ல, ஏன்டா அவனுக்கு எடுக்கிறீங்க?
யோ பெருசா உன்னை யாரு அங்க கூட்டாங்க? போயா வந்துக்கிற சமூகத்தை திருத்தத்துக்கு போயா.
ஐயோ,
யாரு அது?
எப்படியாவது ஒழிஞ்சு போங்கடா.
ஏய் நீ குடுறா குடி.
இங்க.
ம்.
ஊறுகாய் எடுத்து வை, ஊறுகாய்.
இப்ப தெரியுதா அவன் ஏன் கெட்டான்னு?
உன் மனசு சரியில்லை, கஷ்டமா இருக்குது, குடும்பம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது சொன்னான். அதனால தான் அவன் சரக்கு ஊற்றி கொடுத்தான்.
ஏண்டா மன கஷ்டத்துக்கும் குடும்ப கஷ்டத்துக்கும் இந்த குடிதானா தீர்வு? இந்த குடியால அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு ஒத்த பொள்ளைய எட்டுன்னு அவன் ஆத்தா வீட்டுக்கே போயிட்டாடா. இப்ப அவன் 5க்கும் 10க்கும் நடு ரோட்ல பிச்சை எடுத்துன்னு இருக்கிறான்டா. நல்ல குடும்பத்தை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களாடா. நட்புன்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? ஒரு நண்பன் கஷ்டம்னு வந்தா அவனை நல்வழிப்படுத்த பார்க்கணும். அவனுக்கு குடியை ஊத்தி நாசம் பண்ணக்கூடாது. இந்த குடியால கொலை, கொள்ளை, வழிப்பறி, செயின் பறிப்பு, கற்பழிப்புன்னு எவ்வளவு நாட்டுல நடக்குது தெரியுமா? இந்த போதையில பெத்தவங்களை கூட நீங்க மதிக்க மாட்டீங்களாடா. ச்சே, உங்க மூஞ்சில முழிக்க கூடாதா.